ஒரு கல்லை கடவுளாக மாற்ற தெரிந்தவன் மனிதனாக மாற மறந்து விட்டான் அப்படின்னு சொன்ன அந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு கோயிலில் போய் சாமி கும்பிடுறார்.
பக்தியோட கும்பிடல, நாங்கள் பக்தி உள்ள ஆளு அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி மக்களை ஏமாத்த பார்க்குறாங்க. வார்த்தை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பிராமணர்களும் சொல்ல மாட்டாங்க, பிராமின் சொல்ல மாட்டாங்க, பாப்பான் பாப்பான்னு ஒரு ஜாதி இருக்காங்க, அப்படி பேர் இருக்காங்க.
பார்ப்பாங்க.
இதை எந்த பிராமணன் போய் கேட்டு பாருங்க, நான் உங்களை பாப்பான்னு சொல்றதுக்கு ஏற்றுக்கிறீங்களான்னு வேதனை போடுவாங்க, துடிப்பாங்கங்க. கமலஹாசன் கொடுக்குறாங்களே, கமலஹாசன் எந்த சமூகத்தை சேர்ந்தவர், எதுக்கு கொடுத்தீங்க? இப்ப பிராமண லாபி பண்ண பாக்குறீங்க. இது எல்லாமே எதுக்குன்னா, நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களை மட்டும் இல்லை, நாங்களுமே ஆன்மீகவாதி தான் காட்டுறது தேர்தல் நேரம் வரைக்கும். சமூக நீதினு பேசுற கட்சி செல்வ கோயிலுக்கு கூட்டு போல, கோயிலுக்குள்ள அனுமதிக்கல. சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு சொல்ற பிஜேபி அனுமதிக்குது, வாய்ப்பு கொடுக்குது. சுயமரியாதைங்கிற கோமணம், அந்த கோமணத்தையும் நாங்கள் இழந்து நிற்கணுமா, நிர்வாணமா நிற்கணுமான்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு நொந்து போய் பேசுறாரு செல்வ பெருந்தகை அவர்கள். எடப்பாடியார் சொல்றாரு, ஒவ்வொரு கூட்டங்களை போகும்போது அந்தந்த மாவட்ட செயலர்களை பார்த்து மாவட்ட செயலர் மக்கள்கிட்ட சொல்றாரு, யார் வேணாலும் இதுக்கு தலைவராக வரலாம், இந்த கட்சி அது மாதிரி ஜனநாயகத்துவமான கட்சிங்கிறாரு. அப்படி திமுக ஒருத்தன் சொல்ல முடியுமாங்க? திமுக ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஸ்டாலினோ உதயநிதியோ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்களா?
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்க்க நேர்ந்தது சார். அதில் வந்து ஒரு அமைச்சர் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்றாரு. அவர் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு கல்லை கடவுளாக மாற்ற தெரிந்தவன் மனிதனாக மாற மறந்து விட்டான் அப்படின்னு சொன்ன அந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு கோயிலில் போய் சாமி கும்பிட்றார். உள்ளொன்று புறமொன்று ஏன்?
அதாவது இவங்க எப்படின்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இன்னொன்று செய்வாங்க. ஜாதி பேர்கள் நீக்கணும், முத்துராமலிங்கர் பேரை நீக்குவாங்க. என்ன வன்னியர் தெருவை காமராஜர் தெருவுன்னு மாற்றுவாங்க. என்ன கவுண்டன் பாளையத்தை பேர் மாற்றணுமாங்க, கடலூர் இருக்கிற வன்னியர் பாளையத்தை பேர் மாற்றணும்னு சொல்லுவாங்க. இப்படி தமிழ்நாடு தான் இப்போ நீக்குவாங்க. ஆனால் ஜிடி நாயுடு பேரை வைப்பாங்க. அடுத்து நாராயணசாமி, உலக உழவர் கட்சியுடைய நாராயணசாமியுடைய பேரே வைப்பாங்க. எங்கே? கோயம்புத்தூர் கொங்கு பெல்ட்டில். ஏன்னா அரசியல் கொங்கு வேளாளர் சமூகம் வந்து இப்போ எடப்பாடி தூக்கி பிடிக்கிறாங்க. அங்கே நிறைய அங்கே ஒன்றுமே பண்ண முடியல போன தேர்தலில் இவங்களால். கிட்டத்தட்ட ஏறத்தாழ 35 மேற்பட்ட தொகுதி கொங்கு மண்டலத்தில் ஜெயித்தாங்க. ஆக அதற்கு அடுத்த நாள் இருக்கக்கூடிய தெலுங்கு சமூகத்தை ஒரு மித்தை உண்டு பண்ணுவோம். அவங்க நம்பி ஓட்டு போட்டு போகிறதில்ல, ஆனாலும் இவர்கள் வந்து அப்படி ஒரு மித்தை உண்டு பண்ணுவோம்.
இல்லை, நீங்களே ஏற்கனவே சொன்ன மாதிரி 7 அமைச்சர்கள் கொடுத்துருக்காங்களே.
இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. இதெல்லாம் சொல்லி காட்டி, ஏன்னா சொல்லி காட்டுறதுல இவங்களோட கில்லாடி வேறு யாரும் கிடையாதுங்க. பொன்முடி சொன்னார்ல, ஒரு ஊராட்சி மன்ற தலைவியை, அம்மா நீங்கள் எஸ்சி தானம்மா, உங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாமா, பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கலாமா அப்படி இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காங்க. ஒரு பொதுக்கூடயில் பொது மேடையில் அவங்க எஸ்சிக்காக கொடுத்தீங்களா, அவர்கள் அந்த ஊராட்சி மன்ற தலைவிக்கு தகுதியானவர்களாக கொடுத்தீங்களா என்ன? இப்படி சொல்லி காட்டுற கில்லாடிங்க அவங்க சொல்லி காட்டுவாங்க. ஆனால் இதை மீறி இந்த மாயையெல்லாம் உடைத்து அதிமுக கொங்கு மண்டலத்தில் பெருவாரியாக வெற்றி பெறும். என்ன? ஏன்னா அந்த சமூகத்திலேருந்து வந்த ஒரு தலைவரை ஏற்கனவே தூக்கி பிடிச்சி தான் வெற்றி பெற வச்சுருக்காங்க. மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டத்தில். ஏங்க யாருங்க இன்றைக்கி 66 எம்எல்ஏ வச்சு எதிர்கட்சி தலைவர் இருந்திருக்காரு இந்த தமிழ்நாட்டு வரலாற்றில் எதிர்கட்சி தலைவராக 66 வச்சிருக்கு. புரட்சியில் அம்மா அவர்கள் கூட 60 தான், 66 வச்சிருக்காரு. 34% வாக்கு வாங்கியிருக்காரு. இப்படி இருக்கிற ஒரு பலம் வாய்ந்த ஒரு இடத்துல இருக்கிறவங்க இவர்கள் இதையெல்லாம் பார்த்து தான் அன்பில் மகேஷ் போன்றவர்கள் பயந்துக்கிட்டு இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, நான் இந்து எப்படி வந்து ராகுல் காந்தி கவுல் பிராமின் சொன்னார்ல, நான் ஒரு பிராமின் மக்கள்கிட்ட தேர்தல் நேரத்தில் சொன்னார்ல, தேர்தல் நெருங்கிடுச்சுங்க, இன்னும் இன்னும் மோசமாக பேசுவாங்க. இன்னும் போக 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 வந்து மக்களுக்காக நான் அதை பேசுகிறோம் அதை பேசுகிறோன்னு ஆன்மீகம் சார்ந்த பூஜைகள் நடக்கும். ஸ்டாலின் கலந்துக்க மாட்டார், உதயநிதி கலந்துக்க மாட்டார், மிஞ்சி போனால் மீதி எல்லாரும் கலந்துக்குவாங்க. பிடிஆர் சொல்ல, நான் கோயிலுக்கு தர்மகர்த்தா, நான் அந்த கோயிலுக்கு இதை கொடுத்தேன், நான் உதவி பண்ணேன், இதெல்லாம் எதுக்கு? நாங்கள் இந்து, நாங்களும் இந்து, அதாவது நாங்கள் இந்து இல்லை நாங்களும் இந்து அப்படின்னு சொல்லுவதற்கு தானே தவிர மற்றபடி வந்து இவர்களுக்கு வந்து ஆன்மீக, அதாவது ஒரு விஷயத்தை உண்மை உளமாற கடைபிடிப்பதில்லை. ஆன்மீகம் ஆன்மீகமாக இருங்க, தப்பு இல்லை. ஏங்க இப்போ அதிமுக கட்சியில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆன்மீகவாதி தான், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், கோயிலுக்கு போனார், கும்பிட்டார், வெளிப்படையாக இருந்துச்சு, வெளிப்படையாக நடந்துட்டார், வெளிப்படையாக கோயிலுக்கு போனார். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வெளிப்படையாக கோயிலுக்கு போனார், சாமி கும்பிட்டாங்க, வெளிப்படையாக இருந்தாங்க. எடப்பாடியாரும் அதே போல தான், என்ன சாமிக்கு ஒரு இப்படி ஒவ்வொன்றையும் வெளிப்படையாக இதை செய்கிற கட்சி அதிமுக. ஆனால் திமுக அப்படி கிடையாது. என்ன பண்ணுறது, அது ஒரு குடும்ப கட்சியாக சுருக்கி போச்சு. என்ன இன்பநிதி பாசுற வரைக்கும் உங்க கட்சி அந்த கட்சியில் வச்சுருக்காங்க. என்ன ஏன் எங்கேயாவது அதிமுக அப்படி ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிமுக தலைவர் சொல்கிறாருங்க, எடப்பாடியார் சொல்கிறாரு, ஒவ்வொரு கூட்டங்களை போகும்போது அந்தந்த மாவட்ட செயலர்களை பார்த்து மாவட்ட செயலர் மக்கள்கிட்ட சொல்கிறாரு. நாளைக்கு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், சி.வி. சண்முகம் அவர்கள் விழுப்புரம் நடக்கிற கூட்டத்தில் நாளைக்கு இந்த கட்சிக்கு தலைவராக சி.வி. சண்முகம் கூட வரலாம், சி.வி. சண்முகம் கூட முதலமைச்சராகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் பண்ருட்டி தொகுதியில் போய் பேச, பண்ருட்டியில் சத்யான முன்னாள் எம்எல்ஏ அவர்களை கடலூரை தாண்டி வெளியே தெரியாது, ஆனால் அவர்களே சொல்கிறார் சத்யா கூட நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும். இந்த வார்த்தையை அவர் சொல்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு தலைவராக இருக்கிறவர் அவர் யார் வேணாலும் இதுக்கு தலைவராக வரலாம், இந்த கட்சி அது மாதிரி ஜனநாயகத்துவமான கட்சிங்கிறாரு.
அப்படி திமுகவில் ஒருத்தன் சொல்ல முடியுமாங்க? திமுகவில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஸ்டாலினோ உதயநிதியோ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் வருவார்னு சொல்ல முடியுமா? ஆ. ராசா சொல்ல முடியுமா? துரைமுருகன் வருவார்னு சொல்ல முடியுமா? இல்லை பொன்முடியோ ஏவாவேலோ யாரையா வருவாங்கன்னு சொல்ல முடியாது? முடியாது. பல வாய்ந்த அமைச்சர்களே சொல்ல முடியாது. சாதாரண முன்னாள் எம்எல்ஏ கூட தலைவராக வருவாருன்னு சொல்கிறாரு எடப்பாடியார். ஆக இப்படியான நடைமுறை இருக்குது. இதையெல்லாம் பார்த்து மக்கள் நேசிக்கிறாங்க. அதுக்கு பயந்தான் சாமி கும்பிட்ற மாதிரி, அதாவது இவங்க பக்தியோடு கும்பிடல, நாங்கள் பக்தி உள்ள ஆள் அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி மக்களை ஏமாற்ற பார்க்குறாங்க.
ஆனால் திரு சிஎம் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆன்மீகத்துக்கு நாங்கள் எதிரானவங்க அல்ல, ஆரிய சித்தாந்தத்துக்கு தான் நாங்கள் வந்து எதிரானவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பதிவு சொல்கிறாங்க.
சார், இவங்க வந்து இப்படி வந்து கதை விடுவாங்க. என்ன கதை விடுவாங்கன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு சமூகம், ஒரு பிராமணர்கள் ஒரு சமூகம், அந்த பிராமண சமூகம் வார்த்தை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பிராமணர்கள் சொல்ல மாட்டாங்க, பிராமின் சொல்ல மாட்டாங்க, பாப்பான் பாப்பான்னு ஒரு ஜாதி இருக்காங்க, அப்படி பேர் இருக்காங்க.
பாப்பான்.
இதை எந்த பிராமணர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, நான் உங்களை பாப்பான்னு சொல்கிறதுக்கு ஏற்றுக்கிறீங்களான்னு வேதனை போடுவாங்க, துடிப்பாங்கங்க. ஏன்னா இப்படி ஒரு பேரை அவர்கள் அப்படி ஒரு பேர் இல்லை, அது ஒரு இழிச்சொல்லாக பார்க்குறாங்க. அப்படி போய் அவங்ககிட்ட போய் பாப்பா பாப்பான்னு பேசுனா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கிற ஒரு சமூகத்தை இது வரைக்கும் சட்டமன்றத்துலேயும் பாராளுமன்றத்துலையும் ஒரு எம்பி எம்எல்ஏ கூட ஆக்குறது கிடையாதுங்க அந்த கட்சி. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு? கமலஹாசன் கொடுக்குறாங்களே, கமலஹாசன் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? எதுக்கு கொடுத்தீங்க? இப்போ பிராமண லாபி பண்ண பார்க்குறீங்க, எல்லாத்தையும் ஒரு இதுவாக பிராமண லாபியும் பண்ண பார்க்குறீங்க.
இல்லை, கமல் அந்த கான்செப்டில் எடுத்துக்க முடியாதுல்ல அவர்.
கமலை அவர் வேணால் நாத்திகவாதியாக பேசிக்கலாம், சமூகம் எப்படி பார்க்குது, அந்த சமூகம் எப்படி பார்க்குது, பிராமணர்கள் சமூகம் எப்படி பார்க்குது, அதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதை பார்ப்பது இப்படி நான் வந்து ஆன்மீகத்துக்கு எதிராக இல்லாதவன்னு பேசுறது, அடுத்து நாங்கள் சாமியை கும்பிட வைக்கிறது, அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலினை வச்சு பூஜை பண்ண வைக்கிறது, அன்பு மகேஷ் போன்றவர்களை வச்சு பண்ணுறது, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்தில் வச்சு பண்ண வைக்கிறது, இது எல்லாமே எதுக்குன்னா நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களை மட்டும் இல்லை, நாங்களுமே ஆன்மீகவாதி தான் காட்டுறது தேர்தல் நேரம் வரைக்கும். என்ன எப்படி திருமாவளவன் அவர்கள் வந்து தஞ்சை பெரிய கோயிலில் போய் பட்டையை போட்டு அது எங்கே எந்த பெரிய கோயிலை எதிர்த்தாரோ அதே பெரிய கோயிலில் போய் பட்டையை போட்டு அதே தீட்சிதர்கள் முன்னாடி தானே நின்னார், தீட்சிதர்கள் முன்னாடி தானே அதோடைய விபூதிகளை வாங்கி பூசிக்கிட்டார். என்ன ஆக இப்படி தான் இரட்டை வேடம் போடுவாங்க. இதுதான் அவருடைய தோல்வியை காட்டுது.
ஒரு பக்கம் அதிமுக தலைமையிலான கட்சிக்கு வந்து கூட்டணிக்கு வந்து புதியவர்கள் வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியில் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு விரிசல் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. சமீபத்தில் திரு செல்வ பெருந்தகை வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்து அழைக்காமல் எப்படி வந்து நீரை திறந்து விடுவீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து அமைச்சர் துரைமுருகனுடைய ரியாக்ஷனும் ஒரு மாதிரி கடுமையாக இருந்த மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? கூட்டணியில் வந்து சரியாக போகுமா?
அது முதல் விஷயம், இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் போய் தண்ணி திறந்து விடுறது அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில் செல்வ உரிமை உண்டு. என்ன அது அவருடைய கடமை. என்ன அவர் போய் அவரை இவர்கள் கூட்டிருக்கணும். என்ன கூப்பிடாம விட்டது தப்பு. என்ன அந்த தப்புக்கு இல்லை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லியிருக்கலாம். என்ன சீக்கிரம் திறந்து விட வேண்டிய அவசியம் இருந்துச்சு, அதனால் புரோட்டோக்கால் படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் இதாகிடும், வெள்ளம் இது வந்துடும், அதனால் கொஞ்சம் திறந்து விட்டால் எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னாங்க செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு பாதிப்பை உணர்ந்தவங்க தான். நம்ம முடிச்சூரில் வந்து தண்ணி நின்று எத்தனை பேர் இறந்தாங்க, என்ன அது யாருக்குடைய ஆளு இதுக்குள்ளே உட்பட்ட பகுதி, என்ன ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து இப்போ இந்த செம்பரம்பாக்கம் வரைக்கும், செம்பரம்பாக்கம் தாம்பரம் முடிச்சூர் வரைக்குமே பாதிக்கக்கூடிய போரூர் வரைக்குமே, ஏன்னா போரூர் வரைக்குமே தண்ணி போகும்.
போரூர் வரைக்குமே
என்ன இங்கே திறந்து, அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதகுமே இந்த மதகை திறந்தால் இது போரூருக்கு போகும், இந்த மதகை திறந்தால் இது வந்து தாம்பரத்துக்கு போகும், இந்த மதகை திறந்தால் ஸ்ரீபெரும்புத்தூர் போகும் அப்படின்னு ரூட் இருக்குது. என்ன இப்படி இருக்கும்போது அந்த தொகுதி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன மக்கள் அலாட்டு கொடுக்கணும், சொல்லணும்.
அதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் வரையா
இப்படி இருக்கிற இடத்துல ஒரு மாநிலத்துடைய ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், அவங்களுக்கு நீ சட்டமன்றத்தில் 18 எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய கட்சியுடைய தலைவர், அவரே நீங்கள் இப்படி தான் ட்ரீட் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் ஆக்சுவலாக மிக கடுமையாக சொல்கிறாரு, அயோக்கிய பையங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
கடுமையாக
என்ன அப்போ எந்த அளவுக்கு மனவேதனை? ஏன்னா கூட்டணியில் இருக்கிறவங்கள தான் தெரியும் உள்ளுக்குள்ளே இவர்கள் எப்படி நடந்து கொள்வாங்க. ஏன்னா
அவர் ஏற்கனவே போன முறையும் என்னை கூப்பிடல அப்படிங்கிறதும் பதிவு பண்ணியிருக்கார்.
கோயிலுக்குங்க, அது ஒரு கோயிலுக்கு போனதுங்க. என்ன பிஜேபி மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்லண, என்ன சபரிமலையில் திரௌபதி மூர் அவர்களை போயிட்டு இருந்தாங்களா சமீபத்தில்? என்ன அவர்கள் பழங்குடி சமூகம் தான் ஜனாதிபதியாக இருக்கிறாங்க, பெண் அவர்கள். இவங்க நிறையா சபரிமலையை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்களா பெண்கள்? ஏங்கப்பா எல்லாருமே அதாவது குழந்தையாக இருக்கும்போது போகலாம் பெண்கள், வயதானதுக்கு பிறகு போகலாம், நடுத்தர வயதாக இருக்கும்போது மட்டும்தான் போக முடியாது. இதை எவ்வளோ பெரிய அரசியலாக ஊதி பூதகரமாக ஆக்குறீங்க. என்ன இன்றைக்கி அதே பிஜேபி செஞ்சுருக்க, என்ன அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் அனுமதிக்கிறாங்கல்ல இந்த விஷயத்த பிஜேபி தாங்க செய்யுது. இங்கே ஆக நீங்கள் சமூக நீதினு பேசுகிற கட்சி செல்வ கோயிலுக்கு கூட்டு போகல, கோயிலுக்குள்ள அனுமதிக்கலை. சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு சொல்கிற பிஜேபி அனுமதிக்குது, வாய்ப்பு கொடுக்குது. என்ன ஆக இவர் இப்படி தான் இவர்களுடைய கூட்டணி கணக்கு தான், வெறும் தேர்தல் கணக்கு மட்டும் இல்லை, இவர்கள் ஜாதியை அப்பட்டமாக கடைபிடிப்பவர்கள். ஏன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசுகிறோம் டிஆர் பாலு வந்து என்னங்க ரியாக்ட் பண்ணார்? என்ன தயா நம்ம திருநத்தவர்களா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இந்த மக்கள் மறந்துடுவாங்க எல்லாத்தையும், ஞாபகப்படுத்த வேண்டியது நம்ம. என்ன ஒரு ஒரு அலுவலர் அவர்கள், தலித் அலுவலர் அவர்கள், அதாவது அந்த துறை சார்ந்த அலுவலர் அவர்கள், என்ன தண்டிவனத்தில் ஒரு கவுன்சிலர் காலில் மன்னிப்பு கேட்க வச்சாங்களா? நடந்துச்சா?
இப்படி ஒவ்வொரு விஷயமும். பொன்முடி என்ன சொன்னார்? ஊராட்சி மன்ற தலைவிக்கு பொறுப்பு கொடுத்துட்டு நாங்கள் எஸ்சிக்கு பொறுப்பு கொடுத்தோங்கிறாரு. எவ்வளோ அப்பட்டமான மோசமான செயல். இவர் KKSSR என்ன பண்ணார்? மனு கொடுக்க வந்தது. இப்படி எத்தனையோ சம்பவங்கள். திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் தாங்க கொடுத்தாங்க. அதாங்க இன்றைக்கி வரைக்கும் பேசப்படுறது, மிகப்பெரிய அளவுக்கு விமர்சிக்கப்பட்டது. இப்படி அது யாராவது ஒத்துக்கிட்டாங்களா? ஒரு தவறு நடந்துச்சுன்னா இது தவறு, அடுத்த தடவை நாங்கள் திருத்திக்கிறோங்கிறதாங்க ஒரு அரசியல் நல்லது. எத்தனையோ தலைவர்கள் மன்னிப்பு கேட்டு திருப்பி சரியாயிருக்காங்க. ஆனால் இவர்கள் பூசி மொழுவது பூசி மொழுவது அப்படிங்கிற வேலையை மட்டும்தான் செய்கிறாங்க. என்ன அதுதான் இவர்களை அப்பட்டமாக அம்பலப்படுத்துகிறது. இதை கூட்டணி கட்சியான ஒரு கூட்டணி கட்சியோட தலைவரே மனம் நொந்து பேசுகிறாங்க. அவர் இன்னைக்கு இன்னும் கடுமையாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சுயமரியாதைங்கிற கோவணம் தான் எங்கிட்ட இருக்கு, அந்த கோமணத்தையும் நாங்கள் இழந்துடணுமான்னு கேட்குறாரு. எங்கிட்ட இருக்க ஒரே ஒரு விஷயம் சுயமரியாதைங்கிற கோமணம், அந்த கோமணத்தையும் நாங்கள் இழந்து நிற்கணுமா, நிர்வாணமாக நிற்கணுமான்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு நொந்து போய் பேசுகிறாரு செல்வ பெருந்தகை அவர்கள். என்ன இந்த இடத்துல செல்வ பெருந்தகையின் பக்கம் நிற்பது தான் நியாயம். என்ன துரைமுருகன் பக்கமோ திமுக பக்கமோ நிற்பது வந்து அநியாயம் அப்படிங்கிறது தான் சிறந்தது.
நாளுக்கு நாள் இந்த மாதிரி கூட்டணிகள் வந்து ஒரு அதிருப்தி அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும்போது திரு ஸ்டாலின், அதாவது கட்சி தலைவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அமைதி காப்பது வந்து காரணம் என்ன?
ஆக அவர் வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, சைலண்ட் மோடுக்கு போயிடுவார். திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டப்புன்னு முழிப்பு வந்து பேசுவார், டப்புன்னு சைலண்ட் மோடுக்கு போயிடுவார். இதுதான் அவருடைய இதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா கூட்டணி கட்சிக்குள்ளே 1000 சிக்கல் இருக்குது. என்ன இங்கே சீட்டு அதிகமாக கேட்குறாங்க. கூட்டணி கட்சிகளாக இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஐ சிபிஎம் போன்றவர்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவர்களே இப்போ வந்து வெளியே போகலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா 6 சீட்டு தான் தராங்க. ஆனால் அதிமுக கட்சி வந்து 2014 கூட்டணியில் இருக்கும்போது 10 சீட்டுக்கு 11 சீட்டு சிபிஎம்முக்கும் 10 சீட்டு சிபிஐக்கும் கொடுத்தாங்க. என்ன அதுக்கு முன்னாடி 2006 கூட்டணியில் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு 10 சீட்டு மேற்பட்டு கொடுத்தாங்க. இப்படி அதிமுக கட்சி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்த கட்சி இவர்கள் வெறும் 6 6 கொடுக்குறாங்களே. என்ன இவர்களுடைய இன்றைக்கி 2 எம்எல்ஏ இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு. அப்போ நம்ம அணி மாறலாங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. வெளியே வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் அடிச்சுக்கிறானா இல்லையா? வயநாடு தொகுதி தேர்தல் நடந்துச்சு. இப்போ ரெண்டாவது பிரியங்கா காந்தி நின்னாங்களா? இப்போ என்ன நடந்துச்சு? அடிச்சுக்கல.
ஆமாம்.
என்ன ஆக எப்படி ஒற்றுமையாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவர்கள் வந்து என்ன இந்த கூட்டணி என்பது திமுக கூட்டணி என்பது உடையும். என்ன இதில் குறிப்பாக மிகப்பெரிய வாய்ப்பே அண்ணன் திருமாவளவன் தான் இதில் முதல்ல வெளியே வருவார், கம்யூனிஸ்ட்கள் பின்னாடியே வருவாங்க. என்ன ஏன்னா அதுக்கான சாத்தியக்கூறுல ஒன்றும் இல்லைங்க. விஜய் விஷயம் நடந்துச்சுல கரூரில், அது காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் விஜயின் பக்கம் நின்றுச்சா திமுக பக்கம் நின்றுச்சா? இல்லை அமைதியாக இருந்தாலும் தப்பு தானே.
கண்டிப்பாக.
ஏதோ ஒரு பக்கம் நின்றுக்கணும். இப்போ அதிமுக சிபிஐ விசாரணை கேட்டாங்க, என்ன பாமக தரப்பில் கேட்டாங்க, பிஜேபி தரப்பில் கேட்டாங்க விஜய்க்கு ஆதரவாக. எதிராக இருந்தவர்கள்லாம் சிபிஐ தரப்பு வேணான்னு சொன்னவங்களாம் யார்? திமுகவோட கூட்டணியில் இருந்தவங்க. ஆனால் காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? அமைதி தான் அவங்க நிலைப்பாடு.
அவருடைய தலைவர் ராகுல் காந்தி நேரடியாக ஃபோனில் பேசுனார்.
நேரடியாக ஃபோனில் வந்து பேசுகிறாங்க, செய்தியாக வருது, அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல யாரும் இங்கே இருக்க தலைவர்கள். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் திமுக பக்கம் நிற்கணுமா, விஜய் பக்கம் நிற்கணுமா? என்ன நிற்கலையே. அப்போ எல்லாமே அதாவது என்ன அர்த்தம்னா கூட்டணிக்கு வந்துடுவாங்கன்னு அர்த்தம் இல்லை, இதை வச்சு சீட்டை டிமாண்ட் பண்ணுவாங்க. எனக்கு விஜய்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நாங்கள் இங்கே போயிடுவோம் என்ன அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவாங்க. இதுதான் திமுகவினுடைய நிலை, அந்த கூட்டணியுடைய நிலை.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.